இன்றைய தமிழக மீடியாக்கள் ஏற்படுத்தியிருக்கும் பரபரப்பு என்ன விஷயம்? நடிகை நயன்தாரா திருமண வீடியோ விவகாரத்தை எடுத்துக்கொண்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் தமிழக மீடியாக்கள் நடிகர் தனுஷ் நயன்தாரா மோதலை உச்சக்கட்டத்திற்கு கொண்டு சென்றுள்ளது என்பதை விட தமிழகத்தில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்க இந்த செய்தியால் மீடியாக்கள் அனைத்தும் பரபரப்பான விவாதத்தை கொண்டு வந்து மற்ற செய்திகளெல்லாம் காணாமல் போய்விட்டன. இதனால் யாருக்கு லாபம், என்ன பயன் என்பதை தமிழக மீடியாக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படி விஞ்ஞான உலகத்தில் எவ்வளவோ மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் சூழ்நிலையில் தமிழக மீடியாக்கள் பழைய நடைமுறைகளையே பின்பற்றி வருவது அனைவரும் அறிந்தது. பரபரப்பான செய்தி மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் இந்த செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதே என்று எண்ண வேண்டும். சரி, 2022ஆம் ஆண்டு ஜூன் 9ஆம் தேதி நடைபெற்ற நயன்தாரா திருமணத்தில் மீடியாக்கள் அனுமதிக்கப்பட்டனரா, வீடியோக்கள் எடுக்கப்பட்டனவா என்ற கேள்விக்கு பதில் இருக்காது. ஏனென்றால் அனுமதிக்கவில்லை. ஏற்கனவே திட்டமிட்டு இந்த திருமண வீடியோத்தை வியாபாரம் செய்ய வேண்டும் நோக்கத்திலேயே அவர்களே தனியாக இயக்குநர்களை வைத்து படம் பிடித்து கொண்டார்கள் என்பது அனைவரும் அறிந்த விஷயம். அங்கு ரசிகர்கள் அனுமதிக்கப்படவில்லை. இப்படி பலத்த கெடுபிடிகளுக்கிடையே எடுக்கப்பட்ட இந்த வீடியோக்கள் தற்போது நெட்ஃப்ளிக்ஸ் சேனலில் வெளிவருகிறது என்ற ஒரு கருத்தை பொதுமக்களுக்கு வெகு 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 வேகமாக கொண்டு சென்று விட்டன தமிழக மீடியாக்கள். கிட்டத்தட்ட 10% குறைவான மக்களை அறிந்திருந்த இந்த விஷயத்தை 70% மேற்பட்ட மக்களிடம் கொண்டு சென்ற பெருமை தமிழக மீடியாக்களுக்கே சாரும். இதனால் யாருக்கு லாபம்? நயன்தாராவுக்கா, தனுஷுக்கா, தமிழக மீடியாக்களுக்கா? அமெரிக்காவில் உள்ள கலிபோர்னியாவில் இருக்கும் நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனத்திற்கே. அவர்களே எதிர்பாராத ஒரு பெரிய ப்ரொமோஷனை கொடுத்து விட்டன தமிழக மீடியாக்கள். இவர்கள் ஏன் எதையும் யோசிக்காமல் இப்படி வெளிநாட்டு நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனத்திற்கு இவ்வளவு ப்ரொமோஷன் கொடுத்தார்கள் என்பதை அவரே அறிந்திருக்க மாட்டார்கள். இதனால் எதிர்காலத்தில் தமிழக மீடியாக்கள் பெரும் வருவாய் இழப்பை இழக்க நேரிடும். உலகளவில் தன்னை கொண்டு சென்று நிலை நிறுத்த முடியாத தமிழக மீடியாக்கள் உலக அளவிலான விளம்பரங்களை பெறுவதில் இன்னும் முன்னணி பெறவில்லை. இச்சூழலில் நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனத்திற்கு உலகளவில் பெரிய விளம்பரத்தை ஏற்படுத்தி கொடுத்து விட்டனர் தமிழக மீடியாக்கள். இதனால் தமிழக மீடியாக்கள் எதிர்காலத்தில் கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேல் விளம்பர வருவாயில் இழப்பை காண வேண்டியிருக்கும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும், யோசிக்க வேண்டும். எதை செய்கிறோம் பரபரப்புக்காக, மக்களிடம் எதை கொண்டு செல்கிறோம் பரபரப்புக்காக என்றில்லாமல் நம் தமிழக மீடியாக்கள் எந்த அளவுக்கு தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்பதை யோசிப்பதை தவிர்த்து வெளிநாட்டு நிறுவனங்களை உயர்த்தி பிடிப்பதில் என்ன லாபம்? 22 கோடி மக்களை உறுப்பினராக கொண்ட இந்த நிறுவனம் சமீபத்தில் 85 லட்சம் மக்கள் புதியதாக உறுப்பினராக சேர்ந்திருக்கிறார்கள். மாத சந்தா, வருட சந்தா வை வெகுவாக உயர்த்தியுள்ளது இந்த நிறுவனம். தற்பொழுது மிக பிளாக்பஸ்டர் படங்களை வாங்கி இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் வெளியிடுவதில் ஆர்வம் காட்டி வரும் நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் தமிழக மார்க்கெட்டை வெகுவாக பிடித்துவிட்டது என்பதை தமிழக மீடியாக்கள் அறியாதது ஆச்சரியமே. எனவே எதிர்காலத்தில் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியை ப்ரொமோஷன் கொடுக்கும் முன் தங்களையும் தங்கள் நிறுவனத்தையும் அதன் செயல்பாடையும் உலகளவில் கொண்டு செல்ல சிந்திக்க வேண்டும் என்பதே எமது கோரிக்கை, வேறொன்றுமில்லை. நன்றி, வணக்கம்.